லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
ஆனைமலை புலிகள் காப்பகத்துக்கு உட்பட்ட பகுதியில் ஆழியாறு கவியருவி உள்ளது. இங்கு விடுமுறை மற்றும் திருவிழா நாட்களில் அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். இங்கு இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் இன்று காலை முதலே சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்காக இங்கு வந்துள்ளனர். இந்த நிலையில் வால்பாறை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் கவியருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் சுற்றுலா பயணிகளின் நலன் கருதி வனத்துறை அதிகாரிகள் உடனடியாக அவர்களை வெளியேற்றினர். இதனால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். இதன் காரணமாக ஆழியாறு சோதனை சாவடியிலேயே குளிப்பதற்கு அனுமதி இல்லை என மறுத்து சுற்றுலா பயணிகளை திருப்பி அனுப்புகின்றனர். தொடர்ந்து மழை பெய்து வருவதால் கவியருவியில் வெள்ளப்பெருக்கு தொடர்ந்து உள்ளது. ஆனால் நீரின் வரத்து குறைந்தவுடன் மற்றும் மீண்டும் சுற்றுலா பயணிகளை குளிக்க அனுமதிக்கப்படும் என வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி பூபதி.